الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولي الصالحين، وأشهد أن محمدا عبده ورسوله إمام الأنبياء والمرسلين. اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளன் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்த பின்னால் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்தோர் தேர்ந்தோர் அன்னவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டமாக வேண்டியது பின்னால், கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தினம் அதாவது மஸ்ஜிது நபவிலே நடைபெற்ற சென்ற வாரம் 2024 10/17 தேதி நடைபெற்ற ஜும்மா உரையின் தமிழாக்கத்தை பார்க்க இருக்கிறோம். அந்த உரையை நிகழ்த்தியவர் அஷேக் இமாம் அஹ்மத் பின் ஹுமைத் ஹஃபிதஹுல்லா அவர்கள் இந்த குத்பா ஜும்மா உரையை நிகழ்த்தியிருந்தார்கள். இந்த உரையுடைய தலைப்பாக தஸ்கியத்து நுஃபூஸ் வ இஸ்லாஹுஹா, உள்ளத்தை தூய்மைப்படுத்துதலும் அதனை சீரமைத்தலும் என்கிற தலைப்பினூடாக முக்கியமான ஒரு சில விடயங்களை குர்ஆன் சுன்னா மூலம் இந்த சென்ற ஜும்மா உரையில் அடையாளப்படுத்தியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இமாம் அவர்கள் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தொடர்ந்தோர் தேர்ந்தவர்கள் மீது சலவாத்தும் சாந்தியும் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு அந்த ஜும்மா உரையை ஆரம்பித்தார்கள். அதில் குறிப்பாக மக்களை பார்த்து சொன்னார்கள், வஅலமு அன்னல்லாஹ தபாரக வ தஆலா ஹலகல் கல்ப லிதௌஹீதிஹி வ இஹ்லாஸின் லஹு. அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உள்ளங்களை படைத்திருப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது மாத்திரமல்லாமல் தங்களுடைய வேலைகளிலே தாங்கள் செய்கின்ற காரியங்களின் போது அமல்களின் போது அல்லாஹுக்கு இஹ்லாஸான தூய்மையான முறையிலே அந்த அமல்களை அமைத்துக் கொள்வதற்காகவும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்காகவும் இப்படித்தான் இந்த மாதிரி காரணங்களுக்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளங்களை படைத்திருக்கிறான், உள்ளத்தை ஆக்கியிருக்கிறான். அதே போல உள்ளத்தை பொறுத்த மட்டில் அதை தூய்மைப்படுத்துவதற்கு நம்ம எல்லாருமே பொறுப்புதாரிகளாக இருக்கிறோம். அதை தூய்மைப்படுத்துவது மாத்திரமல்லாமல் அதை நம்முடைய உள்ளத்தை நம்முடைய உடல்களை எப்படி பராமரிக்கிறோமோ, எப்படி அதற்கு நோய் ஏற்படுகிற பொழுது அதற்கு நிவாரணம் கொடுக்கிறோமோ, அதை அதுக்கு சுத்தமேற்கிற பொழுது நம்மை நாம் குளித்து தூய்மையாக்கி கொள்கின்றோமோ, அதே போன்று நாங்கள் எங்களுடைய உள்ளத்தையும் பரிசுத்தப்படுத்த வேண்டும், தூய்மையாக்க வேண்டும் என்கிற செய்தியை ரஹ்மஹுல்லா அவர் அதாவது இமாம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். அதே நேரத்துல இந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவதில், உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதாக இருந்தால் அதற்கு குறிப்பாக ஒரு மனிதனிடத்திலே உள்ளத்தில் வர வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வை பற்றியான இறையச்சம் என்று அடையாளப்படுத்தினார்கள். அதாவது இந்த இறையச்சத்தை பொறுத்த மட்டில் அல்லாஹுக்கான இணை வைக்கிறோம் பாருங்க, அந்த இணை வைப்பிலிருந்து மனிதனை தூய்மைப்படுத்துகிறது. அசிங்கமான விடயங்கள், அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள், பாவமான விடயங்கள், இப்படி அனைத்து விடயங்களிலுமே இந்த அல்லாஹுவிலான அச்சம், இறையச்சம் என்பது தக்குவாதான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகின்றது. உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று கேட்டால் மனிதனுடைய உள்ளத்திலே ஆழமாக பதியப்பட வேண்டிய விடயம் என்னன்னு கேட்டா இறையச்சம், அல்லாஹுவை பற்றியான பயம் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான அம்சமாக அடையாளப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்துல அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அதாவது வெற்றி பெற்ற மனிதர்கள் யார் வெற்றி பெறுவார்னு கேட்டா ஃபகத் அஃப்லஹ மன் தஸக்கா, அதாவது யாரு தன்னுடைய உள்ளங்களை சீரமைத்துக் கொண்டாரோ, யாரு தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்கி கொண்டார்களோ கண்டிப்பாக அந்த மனிதர் திட்டமாக வெற்றி பெற்று விட்டார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில அடையாளப்படுத்தியிருக்கிற செய்தி நாங்கள் கவனிக்கலாம். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில 7 விடயங்கள், அதாவது சூரத், அதாவது ஒரு முக்கியமான விடயத்தை பல சத்தியங்களுக்கு பின்னால ஒரு மிக முக்கியமான செய்தியை இந்த சமுதாயத்துக்கு சொல்லி காட்டுகின்றான். அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து ஷம்சுடைய முதலாவது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல சத்தியங்களை செய்துவிட்டு இந்த சமுதாயத்துக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். அதுல குறிப்பாக வஷம்சி வதுஹாஹா, அதாவது சூரியன் மீதும் சூரியனின் வெளிச்சத்தின் மீதும் சத்தியமாக, வல் கமரி இதா தலாஹா, அந்த சூரியனை தொடர்ந்து வரக்கூடிய சந்திரன் மீது சத்தியமாக, ஒன் நஹாரி இதா ஜல்லாஹா, அதாவது பகல் பொழுதும் பகல் பொழுதே வெளிச்சத்தில் வரக்கூடிய அந்த பகல் பொழுதின் மீது சத்தியமாக, வல்லைலி இதா யக்ஷாஹா, அந்த பகலை மூடக்கூடிய இரவின் மீது சத்தியமாக, வஸ்ஸமா யமா பனாஹா, வானத்தின் மீதும் அது அமைந்திருக்கக்கூடியவற்றின் மீதும் சத்தியமாக, வல் அர்தி வமா தஹாஹா, இந்த பூமியின் மீதும் பூமியை விரிப்பாக்கியின் மீதும் சத்தியமாக, வனப்சின் வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீதும் ஆத்மாவின் மீதும் இந்த ஆன்மாக்களை படைத்தவன் மீதும் சத்தியமாக. இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல சத்தியங்களை செய்த பின்னால் ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, உள்ளத்தை பொறுத்த மட்டும் ஃபுஜூரஹா அதனுடைய பாவத்தையும் நாங்கள் அது கற்பித்திருக்கிறோம், வ தக்வாஹா அதனுடைய தக்வா நல்லறத்தையும் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், இந்த உள்ளத்துக்கு அறிவித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, இந்த உள்ளத்தை யாரு தூய்மைப்படுத்திக் கொள்கிறார்களோ பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்தான் வெற்றி பெறுவார், நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார். வகத் ஹாப தஸ்ஸாஹா, யார் இதனை அதாவது பாவத்திலே மூழ்கடித்துக் கொண்டாரோ, பாவமாக ஆக்கி கொண்டாரோ, அவர் நஷ்டவாளியாக மோசமான மனிதராக மாறிவிட்டார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்து இந்த உள்ளத்துடைய அம்சத்தை சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அதாவது நாள மறுமையில மனிதர்களை பொறுத்த மட்டும் ரெண்டு வகைதான். ஒண்ணு யாருன்னு கேட்டா அஹ்லுல் இஜ்ராம் ஒத்ததிசி, அதாவது பாவத்துக்குரிய மனிதர்கள். அஹ்லுல் ஃபலாஹ் ஒத்தஸ்கியா, ரெண்டு அதாவது நாள மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மஹ்சருடைய மைதானத்தில் மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து மக்களை கூட்டி விசாரிக்கிற நேரத்துல அல்லாஹ் ரெண்டு அதாவது மனிதர்கள் ரெண்டு கூட்டத்தினராக தான் இருப்பார்கள். ஒன்னு சொர்க்கத்துக்குரியவர்கள், அவர்கள் யாருன்னு கேட்டா அல் ஃபலாஹ், அஹ்லுல் ஃபலாஹ், வெற்றிக்குரிய மனிதர்கள். வ தஸ்கியா, இவர்கள் தான் உலகத்திலே வாழ்கிற பொழுது தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி வாழ்ந்தவர்கள். அதே நேரத்துல அஹ்லுல் இஜ்ராம், இவர் யாருன்னு கேட்டா, இந்த குரூப் யாருன்னு கேட்டா பாவிகள், உலகத்துல வாழ்ற நேரம் பாவத்தோடு வாழ்ந்தவர்கள். வத்தஸ்கியா, தன்னுடைய பாவத்திலே தன்னுடைய காரியங்களை உள்ளத்தை மூழ்கடித்துக் கொண்டவர்கள், பரிசுத்தப்படுத்தாமல் இருந்தவர்கள் என்று இமாம் அவர்கள் சுட்டி காட்டிவிட்டு அதற்கு ஆதாரமாக அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து தாஹாவுடைய 74, 76வது வசனங்களை ஆதாரமாக சொல்லி காட்டுகிறார்கள். என்ன அப்படின்னு கேட்டா, இன்னஹு மையத்தி ரப்பஹு, அதாவது நாள மறுமையில மனிதர்களுடைய முஜ்ரிமன், பாவியாக வருகின்ற மனிதன் இருக்கிறானே, ஃபஇன்ன லஹு ஜஹன்னம், அவனுக்கு என்னது நரகத்துக்குரிய வேதனை இருக்கிறது. லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அந்த நரகத்திலே அவன் மரணிக்கவும் மாட்டான், உயிர் வாழவும் மாட்டான். நாள மறுமையில் ஒரு மனிதன் பாவியாக அசிங்கத்தோடு உலகத்திலே வாழ்ந்து அந்த மாதிரி ஒரு மனிதன் நாள மறுமையிலே வருவானாக இருந்தால் ஃபஇன்ன லஹு ஜஹன்னம் வலா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, நாள மறுமையில் அவன் என்ன செய்ய மாட்டான், உயிர் அதாவது சந்தோஷம் உயிரும் வாழ மாட்டான், மரணிக்கவும் மாட்டான். அப்படியான வேதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாவிகளுக்கு தயார் பண்ணி வைத்திருக்கிறான். வமையதீஹி முஃமினன், யாரு அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டு ஈமான் முஃமினாக நாள மறுமையிலே வருகிறார்களோ, கத் அமில ஸாலிஹாத், அவர்கள் யாருன்னு கேட்டா கண்டி திட்டமாக அவர்கள் உலகத்திலே வாழ்கிற பொழுது நல்லறங்கள் செய்தவர்கள். ஃபஉலாயிக லஹும் தரஜாத்துல் உலா, நாள மறுமையிலே அவர்களுக்கு வருகிற பொழுது உயர்தரமான தரஜா அந்தஸ்துக்களை, உயர்தரமான பதவிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியான மனிதர்களுக்கு தயார் பண்ணி வைத்திருக்கிறான். ஜன்னாத்து அத்னின், அந்த மாதிரி மனிதர்களுக்கு ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதாவது அவர்களுக்கு கீழால் ஆறுகள் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அந்த சொர்க்க சோலை, இந்த பூஞ்சோலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயார் பண்ணி வைத்திருக்கிறான். ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் அங்கு நிலையாக இருப்பார்கள். அவர் இந்த மாதிரி மனிதர்கள் யாருன்னு கேட்டா ஸாலிக ஜஸாஉ மன் தஸக்கா, இவர்கள் யாருன்னு கேட்டா இந்த கூலி, இந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை வழங்குவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா ஸாலிக ஜஸாஉ மன் தஸக்கா, இவர்கள் தான் உலகத்திலே வாழ்கிற பொழுது தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டவர்கள், பரிசுத்த மனிதர்களாக உலகத்திலே வாழ்ந்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.
சொல்லிக் கொடுக்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இவைகள் எல்லாம் ஒரு மனிதன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி உலகத்திலே வாழ்கிற பொழுதுதான் நாளை மறுமையில வெற்றி இருக்கிறது. நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை ரெண்டு இனமாக பிரிக்கிறான். ஒன்னு யாருன்னு கேட்டா அஹ்லுல் இஜ்ராம், பாவியான மனிதர்கள். இந்த பாவியான மனிதர்கள் யாருன்னு கேட்டா பரிசுத்தப்படுத்தாமல் அசிங்கத்தோடு வாழ்ந்தவர்கள். அதே நேரத்துல அல்லாஹுக்கு பயந்து கட்டுப்பட்டு ஈமானோடு வாழ்ந்த மனிதர்கள், இவர்கள் அஹ்லுல் ஃபலாஹ் வ தஸ்கியா, தூய்மைப்படுத்தி அல்லாஹுக்கு பயந்து கட்டுப்பாடோடு உலகத்தில் வாழ்ந்தவர்கள். அதே நேரத்துல இந்த பரிசுத்தப்படுத்துகின்ற விஷயம் இருக்கிறதே, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்விடத்துல வெற்றி வரணுமாக இருந்தா அது நம்ம நினைச்சா மாத்திரம் முடியாது, அது அல்லாஹும் நாட வேண்டும் என்கிற செய்தியும் இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. வலா ஜகாத்த வலா ஃபலாஹ இல்லா பிஃபதி ரஹீம். அதாவது அல்லாஹ் ரஹ்மானுடைய அந்த ரஹ்மத் இல்லை என்று கேட்டா, அவனுடைய அந்த நாட்டம் இல்லை என்று கேட்டா எங்களுக்கு வெற்றியும் கிடையாது, எங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தவும் முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிற பொழுது, வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு மா ஸகா மின்கும் மின் அஹதின் அபதா வலாக்கின் அல்லாஹ யுஸக்கி மன் யஷாஉ வல்லாஹு ஸமீஉன் அலீம். அதாவது அல்லாஹுடைய அந்த அருள், அல்லாஹுடைய ரஹ்மத் உங்கள் மீது இல்லை என்றால் நீங்கள் எப்பொழுதும் உங்களில் யாருக்கும் என்ன செய்ய முடியாது, அல்லாஹுடைய அந்த உள்ளத்தை அல்லது உங்களை சுத்தப்படுத்த முடியாது. வலாக்கின் அல்லாஹ என்றாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யுஸக்கி மன் யஷா, யாரை நாடுகின்றானோ அவர்களை பரிசுத்தப்படுத்துகின்றான். வல்லாஹு சமீஉன் அலீம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடியவனாகவும் யாவற்றையுமே அறிந்தவனுமாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நூருடைய 21வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துல ஒரு மனிதர் பக்குவமாக வாழ வேண்டும் என்று கேட்டால் அல்லாஹுக்கு பயந்து கட்டுப்பட்டு தக்குவா என்கிற அந்த அம்சத்தை உள்ளத்திலே போட்டு உள்ளத்தை பரிசுத்தமான மனிதனாக மாற வேண்டும் என்று கேட்டா அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹுடைய ரஹ்மத் இங்கு இருக்க வேண்டும் என்கிற செய்தியும் நமக்கு சொல்லித் தருகிறது, நம்ம கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்துல கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடையார்களே, ஒரு மனிதர் உலகத்துல வாழ்கிற பொழுது அல்லாஹுடைய இறை நேசம், அல்லாஹுடைய நேசத்தையும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு இந்த மாதிரி தொழுகையில நல்ல முறையில ஒரு உள்ளட்சத்தோட தொழ வேண்டும் என்று கேட்டா, இந்த நிறைய பேரை பாக்குறோம், உண்மையிலேயே உள்ளட்சத்தோட தான் தொழுகிறான்னு கேட்டா கண்டிப்பாக கிடையாது. அப்ப எனவே உள்ளட்சத்தோடு தொழக்கூடிய மனிதர்களாக, அல்லாஹுவை ஞாபகமூட்டக்கூடிய மனிதர்களாக இப்படி எல்லாம் நாங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டா நாங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உர்வத்துல் உஸ்கா, அதாவது அல்லாஹுடைய மார்க்கத்தில் நிலையாக இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்கிற அந்த கலிமாவிலே நிலையான மனிதர்களாக, அல்லாஹு என்றுமே வணங்கக்கூடிய மனிதர்களாக, அதில் உறுதியான மனிதர்களாக இருக்கிற பொழுதுதான் அல்லாஹுடைய இந்த மாதிரி உள்ளம், நம்முடைய உள்ளம் பரிசுத்தப்படுகிறது. உள்ளம் பரிசுத்தப்படுவது மாத்திரம் கிடையாமல் இந்த தொழுகின்ற பொழுது, வணக்க வழிபாடு செய்கிற பொழுது, அல்லாஹுவை வணக்க வழிபாடு செய்கிற பொழுது உள்ளச்சம் உள்ள மனிதர்களாக, அல்லாஹுவை பயந்த மனிதர்களாக, உள்ளத்தால் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய மனிதர்களாக நாங்கள் எப்பொழுது மாறுவோம் அப்படின்னு கேட்டா, அல்லாஹுவை உறுதியாக நம்பக்கூடிய மனிதர்களாக, கலிமாவிலே என்றும் உறுதியாக நிலைத்திருக்கக்கூடிய மனிதர்களாக, என்னதான் சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் கூட அல்லாஹுடைய விஷயத்திலும் இந்த குர்ஆனிலும் சுன்னாவிலும் இந்த வகையில் நிலையான மனிதர்களாக, உறுதியான மனிதர்களாக நாங்கள் என்றைக்கு இருக்கிறோமோ அன்றைக்கு அல்லாஹுவை கட்டுப்படுவதில்லை, அல்லாஹுவை பயப்படுவதில், தொழுகையிலே வணக்க வழிபாடுகளே அல்லாஹுவை உள்ளச்சத்தால் நம்ம வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக, ஒரு இசானுன் ருத்துபும் பிதிக்கிரில்லா, அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய, தொடர்ந்து அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று கேட்டா இந்த மாதிரி மார்க்கத்திலே நிலையான மனிதர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அலாவுடைய 14, 15வது வசனத்திலே சொல்லி காட்டுகிற பொழுது, கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யாரு தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டார்களோ, யாரு தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொண்டாரோ அவர் திட்டமாக வெற்றி பெற்று விட்டார். வதக்கரஸ்மிஹ, அதாவது அல்லாஹுடைய பேரை சொல்கின்றார். பேரை சொல்வது மாத்திரமல்லாமல் அவர் அல்லாஹ்வுடைய நாமத்தை துதி செய்து அல்லாஹ்வை தொழுது கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஒரு மனிதனுடைய உள்ளம், அதாவது அல்லாஹ் அல்லாமல் வேறு ஒரு மனிதர், அதாவது வேறு விஷயங்களால அல்லது உலகத்துடைய இன்பங்களால், உலகத்துடைய விடயங்களால் ஒரு மனிதனுடைய உள்ளம் நிரம்பியிருக்குமாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌபி, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுடைய உடம்பிலே ரெண்டு இதயங்களை ஆக்கினது கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ்வை அஞ்சுவதில், அல்லாஹ்வை அஞ்சுவதை விட்டும் அல்லாஹ் உலகத்துடைய அசிங்கமான விடயங்கள், உலகத்துடைய காரியங்கள், உலகத்துடைய அந்த இன்பங்கள், இவைகள் எல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே நிறைந்திருக்குமாக இருந்தால், அதாவது இப்படி இருக்குமாக இருந்தால் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெற முடியாது. இன்றைக்கு பார்க்கிறோம், அந்த அதாவது மனிதனுடைய மனோ இச்சை, மனிதனுடைய உள்ளம் மனிதரை மிகைத்து இருக்கிறது. அதே நேரத்தில் மனிதன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கும் உள்ளத்தை பாதுகாப்பதற்கும் மனிதன் கஷ்டத்தோடு இருக்கிறான், நெருக்கடியான ஒரு நிலைமையில இருக்கிறான் என்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்துல சில உலமாக்கள், அதாவது சலஃபுடைய உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, வல் குலூபு ஆனியத்துல்லாஹி ஃபி அர்லிஹி, அதாவது அல்லாஹ் அந்த உள்ளங்கள் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆனியத்துல்லாஹி ஃபில் அர்ல், அந்த உலகத்துடைய பாத்திரங்களாக இருக்கிறது. அந்த பாத்திரத்தை, அந்த உள்ளத்தை பொறுத்த மட்டில் அதை சுத்தப்படுத்துவது, அதை மென்மைப்படுத்துவது, அதே நேரத்துல அது கடுமையாக இல்லாமல் மென்மையான உள்ளங்களாக, வெண்மையான உள்ளங்களாக அதாவது பாவத்திலிருந்து மென்மையான உள்ளங்களாக அந்த உள்ளங்களை ஆக்கி கொள்கிற பொழுதுதான் ஒரு மனிதன் சாப்பிடுகின்ற பொழுது, மனிதன் அதாவது அந்த விருந்திலிருந்து அல்லாஹுடைய அந்த பாத்திரத்திலிருந்து சாப்பிடுகிற பொழுது அந்த மனிதனுக்கு முழுமையான சாப்பாடு சென்றடைகிறது, முழுமையான அந்த அந்த குடிபானம் சென்றடைகிறது. இப்னு மஸ்ஊத் கால இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, இன்ன ஹாதா மஅதபத்துல்லாஹ், இது அல்லாஹுடைய விருந்தாக இருக்கிறது. ஃபமன் தஹல ஃபீஹி, இந்த விருந்தில யார் நுழைந்து கொள்கிறார்களோ ஃபஹுவ ஆமன், அதாவது ஃபஹுவ ஆமீன், அவர் பாதுகாப்பு பெற்ற மனிதராக இருக்கிறார். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உள்ளத்தை ஒரு மனிதனுக்கு ஒரு பாத்திரமாக அதில் உணவை போட்டு சாப்பிடணுமாக இருந்தா அந்த உள்ளம் எப்படி இருக்க வேண்டும், அந்த பாத்திரம் எப்படி இருக்க வேண்டும்? மென்மையாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும், அசிங்கம் இல்லாமல் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட, அதாவது மென்மையாக இருந்தால்தான் அந்த மார்க்கத்தை சரியான, அதாவது மார்க்க விடயங்களை நடைமுறைப்படுத்த முடியும். அல்லாஹுடைய கட்டளைகளையும் இந்த மாதிரி அல்லாஹுடைய நடைமுறை, அல்லாஹுடைய வணக்க வழிபாடு, அல்லாஹுக்கு சரியான முறையில் வணக்க வழிபாடுகளை எப்பொழுது எங்களுடைய உள்ளம் இந்த தூய்மையான முறையில எப்பொழுது நம்முடைய உள்ளங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுவதில் உறுதியாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் இந்த வணக்க வழிபாடுகள் சரியாக இருக்கும். அந்த வணக்க வழிபாடுகள் சரியாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நம்முடைய உள்ளங்கள் பரிசுத்தமான உள்ளங்களாக இருக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் மாயிதாவுடைய 14வது வசனத்தை சொல்லி காட்டுகிற பொழுது, யார் அல்லாஹ்வை மறுத்து வாழ்கிறார்களோ அல்லது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஞாபகமூட்டிய விடயங்களை உலகத்திலே நடைமுறைப்படுத்தாமல் மறுத்து வாழ்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிற பொழுது, ஃபனசு ஹல்லம் மிம்மா துக்கிரு பிஹி, அதாவது நாங்கள் அதை எதை அவர்களுக்கு ஞாபகப்படுத்தினோமோ அதில் பெரும்பான்மையான விடயங்களை அவர்கள் மறுத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள். ஃபஅக்ரைனா பைனஹுமுல் அதாவத வல் பக்தா, அதனால் அவர்களுக்கு நாங்கள் கோப விரோதத்தையும் வெறுப்புணர்வையும் அவருடைய உள்ளத்தில் நாங்கள் ஏற்படுத்தினோம். இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் கோபத்தையும் வெறுப்புணர்வையும் அவருடைய உள்ளத்திலே நாங்கள் ஏற்படுத்தினோம். வசௌஃப யுனப்பியுஹுமுல்லாஹு பிமா கானு யஸ்னஊன், வசௌஃப யுனப்பியுஹுமுல்லாஹு பிமா கானு யஸ்னஊன். அவர்கள் உலகத்திலே வாழ்கிற பொழுது எப்படியான என்ன என்ன காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளா மறுமையில் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பான் என்கிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே நேரத்துல ஒரு மனிதர் அல்லாஹுவை ஞாபகமூட்டுவதை விட்டும் தூரமாக இருக்கிறார், அல்லாஹுவை ஞாபகப்படுத்தாமல் இருக்கிறாரு, அந்த உள்ளம் சரியான சீரமையாது. உள்ளம் சீரமையாது மாத்திரம் கிடையாம நுகையில்லஹு ஷைத்தானன் ஃபஹுவ லஹு கரீன், நாங்கள் யார் அப்படி வாழ்கிறாரோ அவர்களுக்கு என்ன செய்வோம், ஒரு சைத்தானை நண்பனாக ஆக்கி விடுவோம், அவர் நண்பராக இருப்பார். வ இன்னஹும் லயசுத்தூன அன் சபீல், அந்த சைத்தான் என்ன செய்வான்னு கேட்டா அல்லாஹுடைய பாதையை விட்டும் அந்த மனிதரை தடுத்து விடுவான்.
அன்னஹும் முஹ்ததூன். அந்த பாவி, அந்த மனிதர் அல்லாஹ்வை ஞாபகம் மூட்டாமல் அல்லாஹ்வை மறுத்து வாழக்கூடிய அந்த மனிதர் என்ன நினைப்பார்னு கேட்டா, வயஹ்சபூன அன்னஹும் முஹ்ததூன், அவர்தான் நேரான வழியிலே இருப்பதாக அந்த மனிதர் நினைத்துக் கொள்வார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, உலக வாழ்க்கையிலே அல்லாஹுவை ஞாபகப்படுத்தாமல், அல்லாஹுவை திக்ர் செய்யாமல், அல்லது அப்படி செய்யாமல் இருந்தால் நம்முடைய உள்ளங்கள் நோய் ஏற்படுகிறது. உள்ளங்களிலே சரியான அல்லாஹுடைய அந்த இறையச்சம் உள்ளங்களுக்கு சென்றடையாது. அதை விட மிக ஒரு பாரதூரமான விடயம் என்னன்னு கேட்டா, ஷைத்தானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நண்பனாக ஆக்கி விடுகின்றான். அந்த ஷைத்தான் நம்முடைய உள்ளங்களிலே ஏற்படுகின்ற அந்த ஊசலாட்டம் இருக்கிறதே, எப்படியான ஊசலாட்டம் ஏற்படுத்துகிறார் அப்படின்னு கேட்டா, நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் இதுதான் நல்ல காரியங்கள், இந்த காரியத்தில நீ இருக்கிறாய், இது நல்ல காரியம் என்று நம்முடைய உள்ளத்திலே எண்ணங்களை ஏற்படுத்துகின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்பொழுது அல்ல, அதாவது மறுமையுடைய சிந்தனை, உலகத்துடைய சிந்தனையா மறுமையுடைய சிந்தனை என்று வருகிற பொழுது அல்லாஹுவை பற்றி அச்சத்துல மறுமைக்காக ஒரு மனிதன் வாழ்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறாங்க, உலகத்துடைய வாழ்க்கை அவனுக்கு நல்ல முறையா அமைகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற பொழுது, மன் கானத்தில் ஆஹிரத்து ஹம்முஹு ஜஅலல்லாஹு கனாஹு ஃபீ கல்பி, அதாவது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில நாள மறுமையை பற்றிய அந்த எண்ணம், யார் மறுமையை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதும் என்கிற ஒரு தன்மையை கொடுக்கிறான். வஜம்அ லஹு ஷம்லா, அதாவது அவருடைய காரியங்களை இலகுபடுத்தி கொடுக்கிறான். வஅதத்ஹு துன்யா வஹிய ராகிமா, இந்த உலகத்தை அவன் துச்சமாக மதிக்கின்றான். வமன் கானத்தி துன்யா ஹம்முஹு ஜஅலல்லாஹு ஃபக்ரஹு பைன ஐனைஹி, அதாவது ஒரு மனிதர் உலகத்தில வாழ்கிற பொழுது ஒரு மறுமைக்காக வாழ்கிறார், அல்லாஹ்வை நாள மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு வாழ்கிறார். அப்படியான மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய உள்ளத்திலே அந்த போதும் என்ற தன்மையை ஏற்படுத்திக் கொடுக்கிறான். உள்ளத்தை பற்றி அவனுடைய உலக காரியங்களை இலகுபடுத்தி கொடுக்கிறான். அது மாத்திரம் கிடையாமல் உள்ளத்தை, அதாவது உலகத்துடைய வாழ்க்கையை ஒரு துச்சமாக மதிப்பாரு, அதை அதாவது அதை பெரிய ஒரு தன்மையாக நினைத்து முழுக்க முழுக்க உலகத்திலே நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், உலக இன்பங்களிலே அனுபவிக்க வேண்டும் என்கிற சிந்தனை விட்டு ஒரு மென்மையாக, அதாவது உலகத்தை துச்சமாக நினைத்துக் கொள்வாரு. ஆனா இதுக்கு மாறாக யார் ஒரு மனிதர் நாளை உலகத்திலே சந்தோஷமா இருக்கணும், உலகத்திலே நிம்மதியாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஏழ்மையை கொடுக்கிறான். உலகத்திலே கஷ்டத்தை ஏற்படுத்துகின்றான், அவருடைய தேவைகளை அதிகப்படுத்துகின்றான்.
இல்லா மா குத்திர லஹு. அவர்கள் என்னதான் கஷ்டப்பட்டாலும் உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதனை அவர்களுக்கு அலைந்திருக்கிறானோ அதை தவிர்த்து வேற எதுவுமே அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்கிற செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, உலக வாழ்க்கையில ஒரு மனிதர் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிற பொழுது, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு ஒரு மனிதன் வாழ்கிற பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதரை ஏற்றுக்கொள்கிறான். அதாவது வக்கால பஅத ஸலஃப், சில உலமாக்கள் முன்னோர்கள் சொல்லி காட்டுகிறாங்க, மா அக்பல அப்தின் இலல்லாஹி பிகல்பிஹி இல்ல அக்பல அல்லாஹு அஸ்ஸ வஜல் பிகல்பில் முஃமினி இலை முஃமினீன இலைஹி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் யாருடைய உள்ளங்களை பொருந்திக் கொள்கிறான் என்று கேட்டா, யாரு முஃமினாக அல்லாஹ் இறை விசுவாசியாக இருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கின்றான். ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்லாமல் எர்சுகுஹு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு உணவளிக்கிறான். வத்தத்துஹு வரஹ்மத்துஹு, அவர்களுடைய பிணைப்பை ஏற்படுத்துகின்றான், அவருக்கு இரக்கம் காட்டுகிறான் என்கிற செய்தியை உலமாக்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மக்களாக, உள்ளத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பற்றி நல்லெண்ணம் கொண்ட மனிதர்களாக, அது மாத்திரம் கிடையாமல் உலக காரியங்களில் வருகிற பொழுது அல்லாஹுக்கு முதன்மை, அதான் மறுமையுடைய விஷயத்துக்கு முதன்மை முற்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்க வேண்டும் என்கிற செய்தியோடு முதலாவது குத்பா ஜும்மா உரையை இமாம் அவர்கள் முடிக்கிறார்கள். இரண்டாவது ஜும்மா உரை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹுடைய தூதரையும் அல்லாஹுவையும் அவருடைய தூதரை புகழ்ந்தது பின்னால இந்த சமுதாயத்துக்கு அதாவது மிக முக்கியமான செய்தியை சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படி என்று கேட்டா, ஒரு மனிதருடைய நாவு எப்பொழுது அந்த அல்லாஹுவை நினைவுபடுத்துவதில், அல்லாஹ் அல்லது அல்லாஹுவை நினைவுபடுத்துவதில், அல்லாஹுவை திக்ரு செய்வதில் எப்பொழுது முற்படுத்துகின்றதோ அப்பொழுதுதான் அவருடைய உடல்கள் அல்லாஹுவை கட்டுப்படுகிறது, அவருடைய உடம்புகள் அல்லாஹுவை கட்டுப்படுவதற்கு விரைந்து செல்கிறது. அப்பொழுதுதான் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஈமான் விருப்பத்துக்குரிய ஒன்றாக மாறுகிறது என்று அவர் சொல்லிக் கொடுத்து இந்த ஜும்மா உரை, அதாவது இந்த உலகத்துடைய வாழ்க்கையில ஒரு முஸ்லீமுடைய எந்த அளவுக்கு முஸ்லீமுடைய அதாவது மனிதன் பரிசுத்தமான மனிதனாக, உள்ளத்தை பக்குவப்பட்ட மனிதனாக, அல்லாஹ் பயந்து தக்குவா என்கிற அம்சத்தை கொண்டு உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்கிற உலக பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்கிற செய்தியை முக்கியத்துவத்தை தெளிவாக எடுத்துரைத்தது மாத்திரமல்லாமல் உலகத்துடைய காரியங்கள் இலகுபட வேண்டும் என்று கேட்டால், நாளை மறுமையிலே அல்லாஹுக்கு முன்னால நாளை வெற்றி பெற்ற மனிதர்களாக, அல்லாஹுடைய அந்த சஞ்சிதானத்திலே, அல்லாஹுடைய அந்த மஹ்சருடைய மைதானத்திலே அல்லாஹுக்கு முன்னால் வெற்றி பெற்ற மனிதர்களாக, இப்படி நல்ல மனிதர்களாக மாற வேண்டும் என்று கேட்டால் மனிதர்களுடைய உள்ளம் பக்குவப்பட்ட மனிதர்களாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியோடு அல்லாஹுடைய இன்றைக்கு ஜும்மாவுடைய தினமாக இருக்கிறதுனால் வெள்ளிக்கிழமை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும், ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்கிற செய்தியை இறுதியாக முடித்துவிட்டு, அல்லாஹும்ம அஇஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் வ அதில்ல சிர்க வல் முஷ்ரிகீன் வன்சுர் இபாதக முஃமினீன் வனஜ்ஜில் முஸ்தல்அஃபீன மினல் முஸ்லிமீன் அல்லாஹும்ம ஃபர்ரிஜ் கர்பஹும் வஷ்ஃபி மரீதஹும் என்கிற அந்த பிரார்த்தனையை முஸ்லிம்களுக்கும் உலகத்திலே கஷ்டத்தோடும் துன்பத்திலும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும், குறிப்பாக பலஸ்தீனிலே வாழக்கூடிய அந்த கஷ்டத்தோடு வாழக்கூடிய மக்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணினார். அதே போல இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டிலே ஆட்சி செய்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணி அவருடைய இந்த ஹுத்பா ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறார். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, உலகத்திலே வாழ்கிற பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு பகுதியாக உள்ளத்தை பக்குவப்படுத்துவது, அதனை தூய்மைப்படுத்துகின்ற அம்சம் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. உலக வாழ்க்கையிலே உலகத்துடைய காரியங்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே, அதே நேரத்தில் உலகத்துடைய காரியங்கள் இலகுவாக இருக்க வேண்டும் என்று கேட்டால் அல்லாஹுவை அதிக அதிகம் அது நம்முடைய உள்ளங்களை சுத்தப்படுத்த வேண்டும். பரிசுத்தப்படுத்தக்கூடிய மனிதர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்கிற செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.